இந்த சந்தோஷ் அவனுங்களுக்கு முன்னாடி என்னை இப்படி அசிங்கப்படுத்தி பேசிட்டானே இவன். தங்கச்சின்னு சந்தோஷுக்கு கொஞ்சம் கூட நம்ம மேல பாசமே இல்லை. ரோடுன்னு கூட பார்க்காம அந்த கவினுக்கு முன்னாடி சீனுக்கு முன்னாடி என்னை இப்படி அசிங்கப்படுத்தி பேசிட்டோம். அவனுங்க ஸ்கூல்ல என் மானத்தை வாங்கிடுவானுங்க. இந்த சந்தோஷுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை.
வர்ஷா, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சும்மா அழுவுறியா?
ஆமா, சும்மா தான் அழுவுறேன்.
காரணமே தெரியாம எதுக்குடி அழுதுகிட்டு இருக்க நீ?
காரணம் தெரிஞ்சா மட்டும் நீங்க என்ன பண்ணுவீங்க? என்னதான் திட்டுவீங்க.
சரி சரி, உன்னை திட்ட மாட்டேன், நீ கிட்ட வா. ஏன் அழுவுறன்னு அம்மா கிட்ட சொல்லு.
வேணாம் வேணாம், கிட்ட வந்து என்ன அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வர்ஷா, வாமா.
நிஜமா அடிக்க மாட்டீங்கல்ல?
அடிக்க மாட்டேன், வாமா.
இவங்கள நம்பி கிட்ட போலாமா இல்லை ஏன் அழுதுகிட்டே இருக்கணும்? ரெண்டு அடி அடிப்பாங்களா? அடிச்சாலும் அடிப்பாங்க. இவங்கள நம்பவே முடியாது. அன்னைக்கு ஒரு நாள் இப்படி தானே ஏன்டி அழுவுறேன்னு போட்டு அடிச்சாங்க.
இவன் கிட்ட வர்றதுக்கு இப்படி யோசிக்கிறா? என்ன நடந்திருக்கும்? எம்மா வருஷா, ரொம்ப பசிக்குது, போய் மேகி வாங்கிட்டு வரேன்னு சொன்ன. எங்கம்மா மேகி? என்ன ஆச்சு கடையில்? ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஏன் மேகி வாங்கல?
நீங்க ஒரு கேள்வி கேட்டாலே என்னால பதில் சொல்ல முடியாது. நீங்க மூச்சு விடாம கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க.
சரி சரி, நீ அம்மா கிட்ட வா. அங்கேயே எதுக்கு நீ அழுதுகிட்டு நிற்கிற?
கூப்பிட்டு வச்சு நம்மளை அடிக்க தான் போறாங்க. அதனாலதான் நம்மள கூப்பிடுறாங்க.
நீ வரமாட்ட, நானே வரேன். ஏய், எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? மேகி வாங்க தானே போனேன், என்ன நடந்துச்சு அம்மா கிட்ட சொல்லு.
வேணாம், நான் சொன்னா நீங்க நம்பவும் மாட்டீங்க, நம்பினாலும் ஒன்றும் கேட்கவும் மாட்டீங்க.
நீ இப்போ சொல்லினால தான் உன்னை அடிக்க போறேன் நான்.
அம்மா என்னாச்சு, ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க?
டேய், பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேகி வாங்க கடைக்கு போனாடா. அங்கே என்ன நடந்துன்னு தெரியல, அழுதுகிட்டே வந்திருக்கா. கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா சந்தோஷ். நீனாச்சும் கேளுடா அவகிட்ட.
அம்மா தங்கச்சி வருஷா, கடையில் என்னம்மா நடந்துச்சு? எதுவாக இருந்தாலும் அண்ணன் கிட்ட சொல்லுமா.
இவன் என்ன இப்படி நடிக்கிறான்? இன்னைக்கு நான் உங்களுக்கு அடி வாங்காம விட மாட்டேன் போல் இருக்கு.
வர்ஷா, அதான் அண்ணன் கேட்குறான்ல, அவங்கிட்டாச்சும் சொல்லு, என்கிட்ட தான் சொல்ல மாட்டேங்கிற.
சொல்லுமா தங்கச்சி.
டேய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப சொல்லுமா தங்கச்சின்னு நல்லா பேசுற.
டேய், அப்போ கடையில் நீனும் இருந்திருக்க, என்னடா நடந்துச்சு சொல்லுடா.
அம்மா கடையில் ஒன்றும் நடக்கலம்மா, வழியில் ஏதாவது நடந்திருக்கும், அதான் வருஷா சொல்ல மாட்டேங்கிறா.
வர்ஷா, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா?
அம்மா, நான் சொன்னா என்னதான் நீங்க திட்டுவீங்க அடிப்பீங்க.
இதையவே நீ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு உன்னை கண்டிப்பாக நான் அடிப்பேன் வர்ஷா.
அதானே என்னதான் யாருக்குமே பிடிக்காது.
ஏய் வர்ஷா, ஏன் அழுதுகிட்டே இருக்க? அழுத அம்மாவுக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே இருந்தேன்னா அப்புறம் அம்மா அடிக்க தான் செய்வாங்க.
அம்மா, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தாம்மா. இங்க வந்து நல்லவன் மாதிரி நடிக்கிறாம்மா உனக்கு முன்னாடி.
டேய், என்னடா பண்ண புள்ளைய?
அம்மா, என்ன ஏம்மா இவ்வளோ சந்தேகமாக பார்க்குறீங்க? நான் ஒன்றும் பண்ணல.
அம்மா, அந்த சீனுவும் கவினும் கடையில் நின்றுட்டு என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தானோம்மா. சரின்னு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ள சந்தோஷ் வந்து அவனை கூட சேர்ந்துக்கிட்டு என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறாம்மா கடையில்.
டேய், அவனுங்களுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு பிள்ளைய பார்த்து சிரிச்சிட்டு நின்னியா நீ?
அம்மா, அவனுக்கு தான் கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருந்தானுங்க. இவ பதிலுக்கு பதில் பேசிட்டு நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தா. அதான் இவளை திட்டி வீட்டுக்கு அனுப்புனேன். நீங்களும் சொல்லுங்க, நான் பண்ணது தப்பா?
ஏம்மா வருஷா, அண்ணன் நல்லதுக்கு தானே ஒன்று திட்டுனா, அதுக்கு ஏம்மா இப்படி கோவச்சிட்டு இருக்க நீ?
அப்படி சொல்லுங்கம்மா, இவகிட்ட கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா.
நான் தான் சொன்னேன்ல, நீங்க இவனுக்கு தான் சப்போர்ட் எடுப்பீங்கன்னு.
எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழுதுகிட்டு இருக்காத வருஷா. நான் கூட வேற ஏதாவது பிரச்சனை ஒன்றும் பயந்துட்டேன்.
அப்போ நான் சொன்னது உங்களுக்கு பெரிய பிரச்சனை தெரியல.
ஏய், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இப்படியே அழுதுகிட்டே இருக்காத. பசிதுன்னு சொன்னீல்ல அம்மா, நான் ஏதாவது ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். இப்படி அழுதுட்டு இருக்கக்கூடாது.
அழாம போய் படிச்சுட்டு இரு, சரியா? டேய், காலேஜ் போயிட்டு வந்தியே, பைக் எங்கடா?
அம்மா, சித்தி வீட்டில் விட்டுருக்கம்மா, காலையில் எடுத்துக்கலாமா.
பைக் எதுக்கு அவன் வீட்டில் விட்டு வந்த நீ?
அம்மா, பைக்கு ஸ்டார்ட் ஆகாம அப்படியே நின்றுட்டுமா, அதான் அவன் வீட்டில் விட்டுட்டு நான் நடந்து வந்தம்மா.
எப்போ பார்த்தாலும் பைக் ரிப்பேர் ஆகிட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. புது பைக்கு எப்படி வீணா போகும்?
இப்போ என்னத்தை சொல்லி அம்மாவை சமாளிக்கிறது?
ஒன்னா தான் கேட்குறேன்.
அம்மா, பெட்ரோல் இல்லாமல் ஆஃப் ஆயிருக்குமா.
பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு வண்டியை செக் பண்ணி ஓட்ட மாட்டியாடா நீ?
எப்படிலாம் பையன் சொல்லிட்டு இருக்கான். அம்மா அவனை தான் நம்புவாங்க எப்பயுமே.
ஏ வர்ஷா, உண்மையை தான் சொல்கிறேன் நான்.
பெட்ரோல் இல்லைன்னா என்ன, வண்டியை தள்ளிக்கிட்டு வர வேண்டியதானே நீ வீட்டுக்கு?
அம்மா, 4 கிலோமீட்டர் எப்படிம்மா தள்ளிட்டு வருது? அதான் சித்தி வீட்டிலே விட்டுட்டு வந்தேன்.
அம்மா, இவன் பொய் சொல்றாம்மா, இவனை நம்பாதீங்க.
நான் பொய் சொல்கிறேன்னு உனக்கு தெரியுமா வர்ஷா? அப்போ சித்து வீட்டுக்கு வந்து பார்க்குறியா?
சரி, ரெண்டு பேரும் திரும்ப ஆரம்பிச்சிடாதீங்க. ரெண்டு பேரும் போயிட்டு படிக்கிற வேலையை பாருங்க.
ம், சரிம்மா. என்ன பார்க்குற? நீ சொன்னது சரிதான். நான் அம்மா கிட்ட பொய் தான் சொன்னேன். பைக்கு நல்லா தான் இருக்கு. இப்படியே அழுதுகிட்டு இருக்காம போய் படிக்கிற வேலையை பாரு.
நான் சொன்னேன்ல இவன் பொய் தான் சொல்றான்னு, அம்மா தான் நம்பவே இல்லை. டேய், சிரிக்காதடா. அம்மாவுக்கு அவனை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவன் எது சொன்னாலும் நம்புறாங்க. என்னை பிடிக்காது, அதனால தான் நான் எது சொன்னாலும் என் பேச்சு கேட்கவே மாட்றாங்க. அப்பா வரட்டும், நான் அப்பா கிட்ட சொல்றேன்.
அம்மா, வர்ஷா அங்கே நின்று அழுதுகிட்டு இருக்காம்மா.
ஏய் வர்ஷா, இன்னும் அழுதுட்டு இருக்காங்க?
நான் அழுவலம்மா, அவன் தான் பொய் சொல்றாம்மா.